ஒருபோதும் கஷ்டப்படுத்தி பார்ப்பவர்கள் முன்னால் அழுது விடாதே. அவர்கள் எதிர்பார்ப்பதே உங்கள் கண்ணீரைத்தான்.
எப்படி எப்படியோ வாழணும்னு நினச்சோம், கடைசியில் எப்படியாச்சும் வாழ்ந்தால் போதும் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டோம். ஏமாந்து நிற்கும் போது தான் யோசிக்கிறோம், நாம் இவ்வளோ நாள் எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோன்னு. அடுத்தவங்க மனசு நோகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளை நாமளே அடக்கி வாசிக்கிறோம். இதனாலேயே நாம் பல நல்ல விஷயங்களை இழந்துடுறோம். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, கவலைப்படவே கூடாது. நாம் பார்க்காத கஷ்டமானு போய்கிட்டே இருக்கணும். உடல் சோர்வை அம்மா எளிதில் பொருட்படுத்துவதில்லை. மனசோர்வை அப்பா பெரும்பாலும் வெளிக்காட்டுவதே இல்லை. ஆனால் எறும்பு கடித்தால் கூட எகிறி குதித்து அழுவது பிள்ளையின் குணம். விருப்பத்தோடு வாழ்பவர்களை விட விதியேன்னு வாழ்கிறவங்க தான் இந்த உலகத்தில் அதிகம். நம்பிக்கைதான் வாழ்க்கை என்றார்கள், நம்பினேன் ஏமாறும் வரை. கஷ்டத்தில் சிரித்தேன், கஷ்டம் குறையவில்லை. கவலையில் சிரித்தேன், கவலை குறையவில்லை. அழுகையில் சிரித்தேன், அழுகை குறையவில்லை. ஏமாற்றத்தில் சிரித்தேன், ஏமாற்றமும் குறையவில்லை. இன்னும் சிரிக்கிறேன், சிரித்து கொண்டே இருக்கிறேன். ஒரு நாள் என் கஷ்டம், கவலை, அழுகை, ஏமாற்றம் இதெல்லாம் குறையும் என்ற நம்பிக்கையில்.
பிறப்பில் இருந்து இறப்பு வரை பிரிவில்தான் முடிகிறது. காதல் மட்டுமே பிரிந்தும் பிரிய முடியாத வலியாய் தொடர்கிறது. எதையெதையோ விரும்பிய இதயம் இன்று எதையும் விரும்பாமல் இருக்கவே விரும்புகிறது. அனுபவம் என்பது காலத்தால் வருவதில்லை, பட்ட காயத்தால் வருவது. யாரும் இல்லாததால் உன்னை தேடி வரவில்லை. நீ வேண்டும், நீ மட்டும்தான் வேண்டும் என்பதால் தான் உன்னை தேடி தேடி வருகிறேன். இன்னும் நானும் நினைவில் இருப்பேன் என்பதுதான் என் காதலின் சொற்ப ஐதீகம். உடைந்த கண்ணாடி போல் ஒட்ட வைக்க முடிந்தும் முடியாமல் போகிறது சில உறவுகள். நம்மை எந்த இடத்தில் வைத்திருந்தார்கள் என்பது சில ஏமாற்றங்களுக்கு பின்புதான் புரிகிறது. பிடித்தவர்கள் பேசவில்லை என்று கவலைப்பட வேண்டாம். நம்மை பிடித்திருந்தால் பேசாமல் இருக்க மாட்டார்கள். உண்மையில்லாத உறவுகளுடன் நாம் ஒட்டியிருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது.